கேசரி செஞ்சீங்கன்னா இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்க. அப்படியே கல்யாண வீட்டு பந்தியில் சாப்பிட்ற அதே கேசரி டேஸ்ட் வரும். எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? அதுக்கு பேனில் நல்லா தாராளமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. திராட்சை பார்த்தீங்கன்னா நல்லா சைஸ் பெருசாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே நெய்யிலே 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவையில் லைட்டாக வாசனை வரணும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரவை எடுத்த அதே கப்லேயே 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரவை இந்த அளவுக்கு திக்கானதும் நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் பைனாப்பிள் எசன்ஸ் தான் சேர்க்க போகிறோம். இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரவால இந்த கப்லேயே 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எந்த கட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணுங்க. நல்லா கம கமன்னு சூப்பரான கல்யாண வீட்டு ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸாக்டாக அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.